அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை. அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் வந்து பல வழிபாடு பண்ணியிருப்பீங்க, பல கோயில் போயிருப்பீங்க, பல ஸ்தலங்கள் போயிருப்பீங்க, எதை எதை யார் யாரையோ கடவுளாக வணங்கியிருப்பீங்க. ஆனால் ஒரு முறை வந்து திரு ராமலிங்க சுவாமி ஐயா வடலூரில் இருக்கார், அவருடைய வழிபாட்டை நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். நீங்கள் அவர் வந்து மது அருந்தக்கூடாது, மாமிசம் சாப்பிடக்கூடாது, இன்னும் பல தீய செயல்களை செய்யக்கூடாது சொல்கிறாரு. அதுதான் அவருடைய கொள்கை. ஆனால் நீங்கள் அதெல்லாம் எதுவுமே விட வேணாம். முதல்ல அவர் யார், அவருடைய அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி யூடியூப்லேயோ ஃபேஸ்புக்லேயோ சர்ச் பண்ணுங்கள். அவரை பற்றி தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சு ஆரம்பிச்சுக்கோங்க. முதல்ல அவரை பற்றி தெரிஞ்சுக்க ஆரம்பிங்க. நிறைய ரகசியம் உங்களுக்கு புரிய வரும். எது கடவுள்னு உங்களுக்கு புரிய வரும். எந்த வழிபாடு நம்ம செய்யணும்னு உங்களுக்கு புரிய வரும். நிறைய ரகசியங்கள் உங்களுக்கு உடைக்கப்படும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு புரியும். நானும் அப்படி தான் பல மலைகள் ஏறி பல மலை ஸ்தலங்கள் போயிருக்கேன், பல வழிபாடுகள் செஞ்சுருக்கேன், பல கோயிலில் வந்து சங்குநாதம் செஞ்சுருக்கேன். அது எல்லாமே வேணாம் அப்படின்னு நான் சொல்ல வரல. அது எல்லாமே நம்ம பக்குவப்படுறதுக்கான ஒரு வழி தான். கோயில்கள் போக வேணாம், வழிபாடு செய்ய வேணாம்னு நான் சொல்லலை. அது எல்லாமே நம்ம பக்குவப்படுறதுக்கு, நம்ம வந்து ஒரு நிலைக்கு வர்றதுக்கான முன்னோர்கள் வகுத்த ஒரு வழி தான். அதுவும் நமக்கு தேவை தான். ஆனால் அதையே செஞ்சுட்டு இருந்தால் அடுத்த நிலைக்கு போக முடியாது. இப்போ ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் எல்கேஜி சேர்ந்தனா, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் சேர்ந்தனா ப்ளஸ் டூ படித்தோம், அப்புறம் டிகிரி, அப்படி தான் நம்ம அடுத்தடுத்த கட்டத்துக்கு போனோம். ஒரே கிளாஸில் நம்ம உட்காந்துட்டு இருந்தோம்னா நம்மளை எல்லாரும் ஃபெயில்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நான் வந்து கடைசியாக கடந்து வந்து கடைசியாக சேர்ந்த இடம் வல்லார் ஐயா வல்லார் ஐயா வழிபாட்டுக்கு வந்திருக்கேன். நானும் பல தீய பழக்கங்களை பல விஷயங்களில் நான் அடிமையாக இருந்திருக்கேன். நானும் என்னை மாற்றிக்க முயற்சி பண்ணியிருக்கேன். இப்போ நான் பேசுகிறேன்னா நான் நூறு சதவீதம் மாறிடல, மாறுறதுக்கான முயற்சியில் இருக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாற முடியும். எனக்குள்ளே சரி நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு, நிறைய நான் மாறியிருக்கேன். என்ன மாதிரி நீங்கள் தெளிவாகணும்னு சொல்லிட்டு நான் ஆசைப்பட்றேன், விருப்பப்படுறேன். நீங்கள் எல்லாருமே நான் பெற்ற இன்பத்தை நீங்கள் பெறணும்னு நான் விருப்பப்படுறேன். இது வந்து என் மனசில் இருக்கிறத நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து உடனே மாறிடணும், அப்படியே எல்லாமே திருந்திடணும், அப்படியே நம்ம வந்து வல்லார் மாதிரி ஆகிட முடியாது. நீங்கள் முதல்ல அவர் யார், அவர் என்ன சொல்லியிருக்காரு, அதை முதல்ல சர்ச் பண்ணுங்கள். அவரை பற்றி தெரிஞ்சுக்க ஆரம்பிங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்கள் குணம், உங்கள் மனசு, உங்கள் செயல் எல்லாமே மாறும். வாழ்க்கை வந்து புனிதமாகும். உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். நான் உணர்ந்ததை உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் வந்து வல்லார் ஐயா முதல்ல வழிபட ஆரம்பிங்க. வழி வல்லார் வழிபட சொல்ல அவர் சொன்ன கருத்துக்கள் தான். வல்லார் கடவுள் கிடையாது, மற்ற யாருமே மனித மலம் ஜலம் கழிக்கக்கூடிய யாருமே கடவுள் கிடையாது. அதெல்லாம் தாண்டி ஒரு சக்தி இருக்குது. அந்த சக்தி என்னன்றது நீங்கள் புரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் வல்லார் ஐயா வழிபாட்டில் அவருடைய புக் புக் புக்கு புத்தகங்களை, அவர் பாடல்களை, அவர் சொன்ன வழிபாடுகளை நீங்கள் பின்பற்றினா நம்ம வாழ்க்கை மாறும். கடவுள்னு தேடுறவங்களுக்கு தான் இந்த பதிவு. நான் போட்டிருக்க பதிவு வந்து கடவுள் எப்படியாவது அடைஞ்சிடணும், முட்டி தேய தேய பல மலைகள் போவாங்க, பல வழிபாடுகள் பண்ணுவாங்க, தன்னை வருத்தி நிறைய வழிபாடு செய்வாங்க. அது காரணம் என்னென்னா அவங்க வந்து இறைவன் மேலே வச்சிருக்க பக்தி அன்பு தான் காரணம். ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு நம்ம எப்படி இறைவனை அடையிறது, ஒரே வழி சொல்லக்கூடியவர் வந்து நம்ம வல்லார் வழிபாடு பண்ணுறோம். அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்.